தமிழ் சினிமால கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க நடிகை கனகா. அப்படியாப்பட்ட கனகாவுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? கனகாவுடைய உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமா போயிடுச்சு. கனகாவுக்கு புற்றுநோய், கனகா மரணமே அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற பல செய்திகள் இணையத்துல அதிவேகமா பரவிட்டு இருக்கு. தமிழ் சினிமால கனகா கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. ஆனா முதல் திரைப்படமே கனகாவுக்கு பயங்கர வெற்றி கிடைச்சது. அந்த ஒரே திரைப்படத்துல ஓகோன்னு அவங்க வளர்ந்துட்டாங்க. பட்டி தொட்டி எங்குமே அந்த படம் மிகவும் பிரபலமானுச்சு. அதன் பிறகு கனகாவுக்கு ரஜினி கூட கமல் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. தமிழ் சினிமால அப்போதைக்கு இருந்த முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுனால அடுத்தடுத்த படங்கள் கனகாவுக்கு ஹிட்டாக கனகாவுடைய மார்க்கெட் அப்படிங்கிறது பயங்கர உச்சத்துக்கு போனுச்சான். சொல்லப்போனா கனகா தமிழ் சினிமா மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு மற்ற மொழியிலையும் கால் தடம் பதிச்சிருக்காங்க. அங்க இருந்த முக்கியமான நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சாங்க கனகா. கனகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே அவங்க அம்மா தேவிகா தான். ஸோ தேவிகாவும் ஒரு சினிமா துறையில ஒரு சில கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. அதனால தேவிகா கதையை சூஸ் பண்றதுல கனகாவுக்கு மிக உதவியா இருந்திருக்காங்க. ஆனா அதுவே தேவிகா கனகா ஒரு உச்ச பெற்ற நடிகையா இருக்கும்போது திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க. கனகாவுக்கு அதுக்கப்புறம் தன் அம்மா போறதுக்கு அப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கனகாவால சரியா படத்தை சூஸ் பண்ணவும் முடியல. அடுத்த படங்கள் கனகாவுக்கு சரியான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கல. அதுல கனகா டோட்டலா ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டாங்க. தன் அம்மா இருந்த வரைக்கும் தான் சினிமால மிகப்பெரிய ஒரு உச்சம் பெற்ற நடிகை. ஆனா என் அம்மா போனதுக்கு அப்புறம் நான் ஒரு சாதாரண நடிகை ஆயிட்டேன். என்னை எல்லாருமே வெறுத்து ஒதுக்குறாங்க. எனக்கு யாருமே தேவையில்ல. எனக்கு எங்க அம்மா மட்டும் இருந்தா போதும், எங்க அம்மா கூட நானும் போயிடுறேன் அப்படின்னு கனகா தனக்குள்ளேயே ஒரு தேவையில்லாத கெட்ட விஷயத்த வளர்த்துக்கிட்டாங்க. அதன் பிறகு கனகா எந்த படத்தும் நடிக்கவே இல்லை. அவங்கள நடிக்க வைக்க ஆசைப்பட்ட எந்த இயக்குனர்கிட்டையும் கனகா பேசவும் இல்லை. கனகா தனிமைப்படுத்தப்பட்டாங்க. கனகா தன் வீட்டுல அவங்க அம்மா வாழ்ந்த அந்த வீட்டுக்குள்ளேயே தன் அம்மா இங்கதான் இருக்காங்க, நானே என் அம்மா கூடவே இருந்துக்கிறேன் அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே வராம வீட்லயே முடங்கி போயிட்டாங்க கனகா. கனகாவை சந்திக்க எத்தனையோ கதாபாத்திரங்கள், எத்தனையோ திரை பிரபலங்கள் நிறைய வாட்டி முயற்சி பண்ணிட்டாங்களாம். ஆனா கனகாவை யாராலையும் பார்க்கவே முடியல. சொல்லப்போனா ரீசெண்டா நம்ம திரைப்படத்தை இயக்குன கங்கை அமரன் இந்த படத்துடைய பார்ட் 2 இயக்கலான்னு இருக்காராம். அதற்காக ராமராஜன்ட்ட பேசியிருக்காங்க. அதே மாதிரி கனகாவை பார்த்து நேர்ல பேசலாம்னு சொல்லி அவங்களுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனா கனகாவை சந்திக்க முடியவே இல்லையா. அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது கனகா இருக்காங்களா இல்லையா, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு ஒண்ணுமே தெரியலங்க. பக்கத்து வீடு தான், நாங்களே கனகாவை பார்த்து பல மாசங்கள் ஆச்சு. அடிக்கடி ஒரு பையன் சாப்பாடு கொடுத்து வருவான். வந்து சாப்பாடை வாசல் வச்சுட்டு போயிட்டே இருப்பான். அந்த சாப்பாட்டை கனகா எப்ப எடுக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே தெரியலங்க. அடிக்கடி கனகா வீட்டுல இருந்து ஒரே அலறல் சத்தமா கேட்கும், அவ்வளவுதான். மற்றபடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அவங்க அம்மா இருந்த வரைக்கும் கனகா ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. ஆனா அவங்க அம்மா போறதுக்கு அப்புறம் கனகா ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. பாவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கனகாவை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கை அமரன் ரொம்ப கஷ்டப்பட்டு கனகா போய் பார்த்திருக்காரு. ஆனா கனகா ஆளே மாறி போய் சுத்தமா உடல்லாம் மெலிஞ்சு போய் பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்திருக்காங்க. கனகாட்ட கங்கை அமரன் பேசும்போது கனகா பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. தான் அம்மா இறந்தப்ப நான் இறந்து போயிட்டேன், நான் இப்போ வெறும் ஒரு ஜடமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னால இனிமே எதுவுமே பண்ண முடியாது, என்னால தனியா எதுவும் பண்ண முடியல, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கங்கை அம்மன்ட்ட கெஞ்சி பயங்கரமா அழுதுருக்காங்க. அதன் பிறகு கங்கை அமரன் எதுவுமே சொல்லாம அங்கேருந்து வெளியே வந்துட்டாராம். சொல்லப்போனா அது அன்னைக்கு நான் பார்த்த கனகாவே கிடையாது. அந்த பொண்ணு அப்படி இருந்தா அவ்வளோ அவருடைய பேச்சுல ஒரு தைரியம் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்க கனகா டோட்டலா மாறிட்டா. பாவம், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய ஒரு செகண்ட்ல எல்லாமே மாறிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கனகாவோட வாழ்க்கையில அவங்க அம்மா இறந்தது கனகாவை ரொம்ப பாதிச்சிருச்சு மனசளவுல. அதுல கனகா டோட்டலா மாறி போயிட்டா, பாவம் அவ அப்படின்னு கங்கை அமரன் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இணையத்துல இப்ப வெளியாகி அனைவருமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.